வாடகை வரி உயர்வை கண்டித்து சேலத்தில் வணிகர்களின் கடையடைப்பு போராட்டத்தால் நானூறு கோடி ரூபாய் அளவுக்கு வர்த்தகம் பாதிக்கும் என தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் வணிகர்கள் தங்களது கடைகளுக்குள் வாடகையில் பதினெட்டு சதவீதம் ஜி எஸ் டி செலுத்தி வரும் நிலையில் தமிழக அரசு அனைத்து வணிக நிறுவனங்களுக்கும் ஒரு சதுர அடிக்கு இருபத்தி ஏழு ரூபாய் சொத்து வரி நிர்ணயம் செய்துள்ளது. ஏற்கனவே தொழில் வரி, குப்பை வரி, கடுமையான மின் கட்டண உயர்வு ஆகியவற்றால் பெரும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ள வணிகர்கள் தற்போது தமிழக அரசு உயர்த்தியுள்ள வாடகை வரி உயர்வு கண்டித்து சேலத்தில் இன்று ஒருநாள் கடையடைப்பு போராட்டத்தை நடத்தியுள்ளனர். இதனால் முக்கிய வணிக பகுதிகளான செவ்வாய்ப்பேட்டை, லீ பஜார், பால் மார்க்கெட், அக்ரஹாரம், கோட்டை, மத்திய பேருந்து நிலையம், நகர பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் செயல்படும் வணிக நிறுவனங்கள் கடையடைப்பு செய்துள்ளனர். இந்த போராட்டத்தால் நானூறு கோடி ரூபாய்க்கு மேல் வணிகம் பாதிக்கப்படும் என்று வணிகர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.